நினைச்சு கூட பார்க்கவே முடியாத, இல்லாட்டி விவரித்து சொல்ல முடியாத ஒரு மோசமான சம்பவம் நடந்திருக்கு. இது வேற எங்கேயும் நடந்த சம்பவம் கிடையாது, இலங்கையில் நடந்திருக்கிற சம்பவம். 16 வயதான பாடசாலை சிறுமியை துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தினன்ற குற்றச்சாட்டில் 6 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்கன்ற செய்தி நேற்று வெளியாகி இருந்தது. காதலன் உட்பட 6 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டதாக சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இது ஒரு துஷ்பிரயோக சம்பவம்னு சொல்லி சொல்கிறதா இல்லாட்டி வேறு எப்படி சொல்கிறதுன்னு சொல்லியே தெரியாமல் இருக்குது. அந்த 6 பேரோடையும் 16 வயதான சிறுமி உடலுறவில் இருந்ததுக்கு பிறகு வீட்டை போகிறதுக்கு பணம் கேட்டதா போலீஸ் விசாரணையில் தகவல் தெரிய வந்திருக்கு. அந்த 6 இளைஞர்களும் சேர்ந்து 40 ரூபாய் பணத்தை அந்த சிறுமிக்கு கொடுத்து அனுப்பி வச்சிருக்கிறாங்கன்ற இன்னும் ஒரு தகவல் கூட வெளியாகி இருக்கு. இந்த சம்பவத்தில் நடந்தது என்னன்றதை பற்றின சில விஷயங்களை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜன். ஹங்வெல்ல பகுதியை சேர்ந்த 16 வயதான சிறுமி போன 21ஆம் தேதி காலை நேரத்தில் வீட்டில் இருந்து வெளியேறாங்க. தன்சல் நடந்த நாள் தன்சலுக்கு போகிறேன்னு சொல்லிக்கொண்டு வீட்டில் இருந்து வெளியேறி இருக்கிறா. அங்கேருந்து ஃபோன் பண்ணி விட்டு சொல்லியிருக்கிறா, நான் ஒரு புத்தக கடைக்கு போகிறேன்னு சொல்லி. தன்னுடைய நெருக்கமான நண்பிட்ட 300 ரூபாய் பணத்தையும் வாங்கி கொண்டு புத்தக கடைக்கு போகிறேன்னு சொல்லி சொன்ன அந்த 16 வயதான சிறுமி புத்தக கடைக்கு போகாமல் தன்னுடைய காதலனை பார்க்கறதுக்காக காதலனுடைய வீட்டுக்கு போயிருக்கிறார். இதில் நான் சொல்கிற எல்லா தகவல்களுமே போலீஸ் விசாரணையில் இதுவரைக்கும் தெரிய வந்திருக்கிற தகவல்கள் மட்டும்தான். அந்த காதலன் வீட்டுக்கு போனதுக்கு பிறகு காதலனும் அந்த 16 வயதான சிறுமியும் ஒண்டா இருந்திருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒண்டா இருந்ததுக்கு பிறகு மோட்டார் பைக்கில் ஏற்றி கொண்டு இன்னும் ஒரு இடத்துக்கு அந்த சிறுமியை அந்த காதலன் கொண்டு போய் விட்டுருக்கிறதா தெரிய வந்திருக்கு. அந்த இடத்துல கொண்டு போய் விட்டதுக்கு பிறகு அந்த இளைஞன், அந்த காதலன் தன்னுடைய நண்பர்கள்ட்ட போய் இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து அவளை இறக்கி விட்டுருக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் போய் கதைச்சி அந்த இன்னும் ஒரு இடத்துக்கு கூட்டி வர முடியுமான்னு சொல்லி அந்த காதலன் தன்னுடைய நண்பர்களுக்கு சொல்லியிருக்கிறதாவும் விசாரணைகளில் தெரிய வந்திருக்கு. ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கு. இதுக்கு பிறகு அந்த ஒரு இளைஞன் மோட்டார் பைக்கை எடுத்துக்கொண்டு அந்த சிறுமியை காதலன் இறக்கிவிட்ட இடத்துக்கு போய் அந்த சிறுமியோட கதைச்சு இன்னும் ஒரு ஜல்தர பகுதி என்று சொல்லப்படுற பகுதியில் இருக்கிற ஒரு பாலடைஞ்ச பிரதேசம், மயான பிரதேசம், கட்டடம் ஒன்று நிர்மாணிக்கப்பட்டு வருது. கட்டட பணிகள், நிர்மாண பணிகள் வந்து இடைநடுவில் கைவிடப்பட்டிருக்கு. யாருமே மக்களோட நடமாட்டமே இல்லாத ஒரு பிரதேசம். அந்த பிரதேசத்துக்கு அந்த 16 வயதான சிறுமியை இன்னும் ஒரு இளைஞன் மோட்டார் பைக்கில் ஏற்றி கொண்டு அங்கே கூட்டி போயிருக்கிறான். அதுக்கு பிறகு முதல்ல 2 பேர் அந்த சிறுமியோட ஒண்டா இருந்ததா சொல்லப்படுது. அதுக்கு பிறகு இன்னும் சில நண்பர்களுக்கும் அந்த 2 பேரும் ஃபோன் பண்ணி சொன்னதுக்கு பிறகு 3 பேர் அதுக்கு பிறகு வந்திருக்கிறாங்க. அந்த 3 பேரும் கூட அந்த 16 வயதான சிறுமியோட அந்த பாலடைஞ்ச கட்டடத்துக்குள்ள ஒண்டா இருந்ததா தகவல்கள் வெளியாகி இருக்கு. வெளியில ஒரு நபர் யாராவது வாராங்களா இல்லையான்னு சொல்லி ரோட்ல நின்று பார்த்து கொண்டிருந்த குற்றச்சாட்டுலையும் அதுக்கு பிறகு இன்னும் ஒரு நபரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரே நாள்ல 16 வயதான சிறுமி 6 பேரோட, காதலனோட சேர்ந்து 6 பேரோட உடலுறவுல இருந்தா என்ற தகவல் முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்திருக்கு. இதை துஷ்பிரயோகம் என்று சொல்றதா இல்லாட்டி உடலுறவுல இருந்தாங்கன்னு சொல்றதா ஒரு குழப்பமான சம்பவமா இருக்கு. போலீஸ் விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கிற தகவல்களின் அடிப்படையில சிறுமி ஒரு விதமான விருப்பத்தோடு தான் அந்த 6 பேரோடையும் ஒண்டா இருந்தான்ற மாதிரியான தகவல்கள் தான் இதுவரைக்கும் வெளியாகி இருக்கு. இதுக்கு பிறகு அந்த இடத்துல இருந்து மோட்டார் பைக்கில் திரும்பவும் ஏற்றி கொண்டு இன்னும் ஒரு இடத்துக்கு கொண்டு போய் அந்த சிறுமியை இளைஞர்கள் விட்டுருக்கிறாங்க. அந்த சிறுமி வந்து ரோட்ல ஒரு சந்தி பகுதியில் அழுது கொண்டு வந்திருக்கிறா, வீட்டுக்கு போகாம. போலீஸ் அதிகாரிகள், 2 போலீஸ் அதிகாரிகள் மோட்டார் பைக்கில் எதேச்சியா அந்த இடத்துக்கு போயிருக்கிறாங்க. அப்போ ஒரு சிறுமி ரோட்ல அழுது கொண்டு இருக்கிறத பார்த்து என்ன நடந்ததுன்னு சொல்லி விசாரிச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த சிறுமி போலீஸ் அதிகாரிகள்கிட்ட சொன்ன தகவல், 6 பேரால நான் பாலியல் ரீதியில துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறேன், என்னை இந்த இடத்துல வந்து கொண்டு வந்து விட்டுருக்கிறாங்க, கைவிட்டிருக்கிறாங்க, அந்த 6 பேரும் என்னை பலவந்தமாக துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தினாங்கன்ற தகவலை 16 வயதான அந்த சிறுமி அந்த 2 போலீஸ் அதிகாரிகளுக்கும் சொல்கிறார். அதுக்கு பிறகு ஒரு போலீஸ் அதிகாரி மோட்டார் பைக்கில் போறாரு, மற்ற போலீஸ் அதிகாரி முச்சக்கர வண்டியில் அந்த சிறுமியை ஏற்றி கொண்டு அந்த இளைஞர்களை தேடுற நடவடிக்கைகள் உடனடியாகவே ஆரம்பிக்கப்படுது. அந்த சிறுமி அந்த 6 பேரோட பேரையும் சொல்றா, அடையாளம் காட்டுறா. ஒரு இடத்துல இருந்த நிலையில 6 பேரும் ஒரே இடத்துல இருந்திருக்கிறாங்க. அதுல தன்னை மோட்டார் பைக்கில் ஏற்றி கூட்டி போன அந்த இளைஞனை வந்து முதல்ல சிறுமி அடையாளம் காட்டியிருக்கிறார். அதில் அந்த மோட்டார் பைக்கில் ஏற்றி போன இளைஞன் முதல் கட்டமாக கைது செய்யப்படுறார். மற்றவர்களை கைது செய்யறதுக்கு முயற்சி எடுத்த நேரத்தில் அந்த இடத்துல இருந்து மற்ற 5 பேருமே தப்பி ஓடுனாங்கன்ற தகவலையும் போலீஸ் இப்போ ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கு. இதுக்கு பிறகு மொத்தம் 6 பேர் இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த சிறுமியுடைய காதலன் என்று சொல்லப்படுற இளைஞன் சட்டத்தரணி ஒருத்தரோட போலீஸில் சரணடைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. மற்ற 5 பேரும் போலீசால கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதுக்கு பிறகு 48 மணித்தியாலங்கள் தடுத்து வச்சு விசாரணைக்கு உட்படுத்துறதுக்கு போலீஸுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு குழப்பமான சம்பவம். போலீஸ் விசாரணைகள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருது. சிறுமியின் குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா துஷ்பிரயோகம் நடந்ததுன்றது. ஆனால் அந்த சிறுமி மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டதுக்கு பிறகு சிறுமிகிட்ட இருந்து கையடக்க தொலைபேசி மீட்கப்படுது. அதுல என்ன நடந்திருக்குன்னு சொல்லி போலீஸ் தேடுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. யாருக்கு கால் பண்ணியிருக்கிறா, யாரு கால் பண்ணியிருக்கிறாங்க, யார் ஏதாவது மெசேஜ் இருக்கா, ஆதாரங்களை கண்டுபிடிக்க முடியுமான்னு சொல்லி தேடப்படுது. அதில் ஒரு மெசேஜ் இருக்கு, உங்க 2 பேருக்கும் எதுவும் நடக்காது, உங்க 2 பேரையும் நான் காப்பாற்றுவேன், எதுவும் நடக்காம பார்த்துக்கொள்வேன் என்ற மாதிரியான ஒரே ஒரு குறுந்தகவல் போலீசால கண்டுபிடிக்கப்படுது கையடக்க தொலைபேசியை பார்த்த நேரத்தில். அப்போ அந்த மெசேஜ் சம்பந்தமா சிறுமிட்ட போலீஸ் அதிகாரிகள் கேட்கிறாங்க. அந்த சிறுமி சொன்ன பதில் என்னன்னு சொன்னா, தன்னுடைய காதலனையும் மோட்டார் பைக்கில் ஏற்றி போன அந்த இளைஞனையும் காப்பாற்றுறதுக்காகத்தான் இந்த குறுந்தகவலை அவங்களுக்கு நான் அனுப்பினேன் என்ற தகவலை வந்து அந்த 16 வயதான சிறுமி போலீஸ் அதிகாரிகளுக்கு சொல்லியிருக்கிறார். இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிற அந்த 6 இளைஞர்களும் 19 தொடக்கம் 21 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் என்றதுதான் மிக முக்கியமான இன்னும் ஒரு தகவல். திருமணமான ஒரு இளைஞனும் அதில் அடங்குறதா சொல்லப்படுது. எல்லாருமே அதே பிரதேசத்தை சேர்ந்தவர்கள். அந்த இளைஞனாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி அந்த 16 வயதான சிறுமியாக இருந்தாலும் சரி, எல்லாருமே அதே பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் தான். அந்த சிறுமிட்ட இது சம்பந்தமான அடுத்த கட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கும் போது இன்னும் ஒரு அதிர்ச்சியான தகவலும் தெரிய வருது.
அந்த சிறுமி அந்த வீட்டில் வந்து 5 பேரோடையும் ஏற்கனவே காதலனோடையும் உடலுறவில் இருந்ததுக்கு பிறகு அந்த வீட்டில் இருந்த மற்ற 5 இளைஞர்கள்ட்டையும் பணம் கேட்டிருக்கிறான்ற தகவல் கூட போலீஸ் விசாரணையில் தெரிய வந்திருக்கு. அந்த இளைஞர்கள் கொடுத்திருக்கிற பணம் 40 ரூபா. அந்த 40 ரூபாவை வச்சுக்கொண்டு வீட்டுக்கு போக முடியாத நிலையில தான் அந்த சிறுமி அழுது கொண்டு ரோட்டில் இருந்த நிலையில போலீஸால மீட்கப்பட்டு இந்த சம்பவம் சம்பந்தமான தகவல்கள் எல்லாமே தெரிய வந்திருக்கு. ஹங்வெல்ல போலீஸ் ஒரு பக்கம் விசாரணைகள் ஆரம்பிச்சு சிறுவர் மகளிர் பிரிவு இன்னும் ஒரு விசாரணை குழுவையும் இந்த சம்பவம் சம்பந்தமா நியமிச்சிருந்தது. அவங்க நடத்தின விசாரணையில இன்னும் ஒரு தகவலும் தெரிய வருது. இதே மாதிரியான ஒரு சம்பவம் 2 வருஷங்களுக்கு முதல்லையும் நடந்திருக்கு. அதே சிறுமிக்கு நடந்திருக்கு. 2 வருஷங்களுக்கு முதல்ல அந்த நேரத்தில் இருந்த காதலன், முன்னாள் காதலனும் அந்த நபருடைய அந்த இளைஞனுடைய இளைஞர்களும் சேர்ந்து அந்த சிறுமியோட இதே மாதிரி செயற்பட்டாங்க, நெருக்கமாக இருந்தாங்கன்ற தகவலும் கூட அடுத்த கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கு. நான் முதலே சொன்ன மாதிரி இதை துஷ்பிரயோக சம்பவம்னு சொல்றதா இல்லாட்டி வேற எப்படி சொல்றதுன்னு சொல்லியே தெரியாது. இப்போ அடுத்த கட்ட விசாரணைகளுக்கு பிறகுதான் மேலதிகமான தகவல்கள் தெரிய வரும். இதுவரைக்கும் இந்த சம்பவத்தை பற்றி வெளிவந்திருக்கிற குழப்பமான தகவல்கள் இதுதான். முல்லைத்தீவுலையும் இதே மாதிரியான ஒரு சம்பவம் பதிவாகி இருந்தது. கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு சம்பவம் 2 நாட்களுக்கு முதல்ல பதிவாகி இருக்கு. முள்ளியவளை பகுதியில் ஒரு 14 வயதான பாடசாலை சிறுமி ஒரு இளைஞனால் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. அந்த இளைஞன் சம்பந்தமான விசாரணைகளை போலீஸ் ஆரம்பிச்சிருந்தது. முள்ளியவளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு அந்த இளைஞன் அந்த பிரதேசத்தை விட்டு தப்பி ஓடி இருக்கிறான் என்ற மாதிரியான தகவல்களும் வெளியாகி இருந்தது. இப்படியான துஷ்பிரயோக சம்பவங்கள் சம்பந்தமான செய்திகள் ஒவ்வொரு நாளும் வெளியாகி கொண்டுதான் இருக்கு. இது அன்றாட செய்தியா மாறி இருக்கு. முல்லைத்தீவுல நடந்திருக்கிற இந்த சம்பவம் கொஞ்சம் வித்தியாசமானது. நம்ம வழக்கமாக கேள்விப்படுற மாதிரியான துஷ்பிரயோக சம்பவம். ஆனால் இந்த ஹங்வெல்ல பகுதியில் தென்னிலங்கையில் பதிவாகி இருக்கிற சம்பவம்ன்றதை முற்றுமுழுதான் 100% துஷ்பிரயோக சம்பவம்னு சொல்ல முடியாது. சிறுமி 5 பேரோடையும் உடலுறவில் இருந்ததுக்கு பிறகு அங்கிருந்து போறதுக்காக பணம் கேட்டிருக்கிறா, 40 ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கின்ற தகவல்கள் எல்லாம் போலீஸ் விசாரணையில தெரிய வந்திருக்கு. நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு சம்பவம், ஏதோ படத்துல கேள்விப்படுற மாதிரியான ஒரு சம்பவம் மாதிரி இருக்கு. சமூகம் எந்த மாதிரி மாற்றம் அடைஞ்சிருக்கு, தொலைபேசியினுடைய பாவனை இல்லாட்டி சமூக மாற்றம் எப்படி இருக்குன்றதை தான் இந்த சம்பவம் கூட வெளிப்படுத்துது. அடுத்த கட்ட விசாரணையில் இந்த மாதிரியான தகவல்கள் வெளிவருதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.